அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். இருபத்தி ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மதியம் மூன்று மணி நிலவர வானிலை அமைப்பு. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். காலை பொழுதில் நிலவி வந்த அந்த தாழ்வு மண்டலமானது இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக நீடித்து வந்தது. அது அடுத்த வரும் மணி நேரங்களில் தீவிரமடையும் என்று சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தீவிரமடைந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்ற நிலையை தற்பொழுது அடைந்து அது எங்க இருக்குன்னா இலங்கையின் தென்பகுதியான அம்பாரா என்ற இடத்திற்கு நேர் கிழக்கே நீடித்து வருகிறது. இந்த நிகழ்வு வரும் மணி நேரங்களில் அது வந்து Fengal என்ற சைக்ளோனாக கண்டிப்பாக உருவெடுக்கும் வாய்ப்பாக தெரிகிறது. இது நம்ம ஏற்கனவே சொன்னதுதான். அதாவது இந்த நிகழ்வானது தீவிரம் அடைந்து போனால் அது கண்டிப்பாக சென்னையை ஒட்டி அப்படிங்கிற மாதிரி கூட முன்னேறி செல்லலாம். ஏன்னா ஒரு நிகழ்வு வலுவடைந்தால் அது வட வடமேற்கு திசையை நோக்கி நகரும் என்று நமக்கு தெரிந்த ஒன்றுதான். அதுபோலவே இது Fengal சைக்ளோனாக உருவெடுப்பதால் கண்டிப்பாக அது வந்து பார்த்தீங்கன்னா வரும் மணி நேரங்களில் தற்பொழுது இலங்கை ஒட்டியே வர இந்த நிகழ்வானது சற்று விலகி அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நம்ம மழைப்பொழிவு அப்படின்றத பார்ப்போம். மழைப்பொழிவானது வந்து பார்த்தீங்கன்னா காலை வரைக்குமே ஆங்காங்கே வந்து குளிர்ச்சியான சுச்சுவேஷனில் உள் மாவட்டங்களில் நிலவி வந்தது. கடலோர மாவட்டங்களில் மட்டும் லேசான மழைப்பொழிவு ஆரம்பித்தது. இந்த மழைப்பொழிவானது காலையில் வெப்பம் உயர்வுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கனமழையாக ஆங்காங்கே கடலோரங்களில் தொடங்குனுச்சு. அதாவது சென்னை டு தொண்டி இடைப்பட்ட பகுதி, அதாவது ராமநாதபுரம் மாவட்டத்தின் அந்த ராமேஸ்வரம் பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி விட்டு விட்டு அப்படின்ற மாதிரி ஒரு மழை சூழலை நம்மளால் காண முடிந்தது. இப்போ தற்பொழுது இந்த நிலவரப்படி பார்த்தீங்கன்னா டெல்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மழைப்பொழிவு ஆங்காங்கே மிதமானது முதல் சற்று கனமழை கொடுத்து வருகிறது. அது வந்து தஞ்சாவூர் வரைக்கும் உள் மாவட்டங்களை எட்டி பிடித்து அப்படின்ற மாதிரி கொடுத்து வருகிறது நம்மளால காண முடியுது. அதே போலவே கடலூர் மாவட்டத்திலும் சற்று மழைப்பொழிவு, அதாவது ஆங்காங்கே தீவிரமாகவும் கடலோரத்தில் உள் மாவட்டங்களை படிப்படியாக லேசானது முதல் அப்படின்ற மாதிரி இருந்து கொண்டு வருகிறது. இங்கே அதாவது காரைக்கால் பகுதி அப்படின்னு எடுத்துக்கிட்டா இந்த டெல்டாவில் எடுத்துக்கிட்டீங்களே மயிலாடுதுறை, காரைக்கால் பகுதி மற்றும் நாகை மாவட்டம், தஞ்சை, திருவாரூர் போன்ற பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் அப்படின்ற மாதிரி மேகமூட்டத்தோடும் ஆங்காங்கே தூறல் துளியும் அப்படின்ற மாதிரி அரியலூர் மாவட்டத்தில் கூட ஒரு நல்ல மழைப்பொழிவு ஆங்காங்கே மிதமானது அப்படின்ற மாதிரி. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வட கடலோரங்களில் செங்கல்பட்டு முதல் விழுப்புரம் கடலோரம் அதை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் ஆங்காங்கே ஒரு மிதமான மழைப்பொழிவு. உள் மாவட்டங்கள் எடுத்தால் இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் மேகமூட்டத்தோடு அவ்வப்போது மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி விட்டு விட்டு அப்படின்ற மாதிரி குறைந்தும் அப்படின்ற மாதிரி இருக்கிறது. இந்த சூழ்நிலையில இந்த மழைப்பொழிவானது அது தென் மாவட்டங்களிலும் ஆங்காங்கே மிதமாகவும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் மிதமாகவும் ஆங்காங்கே இருக்கக்கூடும். இந்த நிகழ்வின் நகர்வை பொறுத்து இந்த நிகழ்வானது வட இலங்கைக்கு நேர்கிழக்கே, அதாவது தள்ளி அப்படின்ற மாதிரி சற்று அப்பால் நிற்கும் பொழுது இந்த மழைப்பொழிவானது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் தீவிரம் குறைந்தும் டெல்டா கடலோரங்கள், டெல்டா ஒட்டியுள்ள மாவட்டங்கள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு கொடுத்து கொண்டிருக்கும் வேலையில், அதாவது தஞ்சை, திருவாரூர் போன்ற மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், நாகை இதுக்கு வந்து மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். அவ்வப்போது எட் இருபத்தி எட்டு தீவிரம் வந்து உள் மாவட்டங்களில், வட உள் மாவட்டங்களில் குறைந்து காணப்படும். உள்ளார பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் மழைப்பொழிவு கா குறைந்ததாக காணப்படும். ஏன்னா இது வந்து போய் சற்று தீவிரமடைந்து கொண்டு இருக்கும் வேலையில் அது மீண்டும் கரையோரம் நெருங்கி வரும். அப்போ பார்த்தீங்கன்னா மீண்டும் கடலோர மாவட்டங்களில் மழைப்பொழிவு இருபத்தி எட்டுக்கு மேல், அதாவது மதியத்திற்கு மேலாக அப்படின்ற மாதிரி அது நகர்வை பொறுத்து அது வேறுபடும்.
ஆனால் மழைப்பொழிவு மீண்டும் வந்து கடலோரங்களில் தொடங்கும். இந்த மழைப்பொழிவானது வட உள் மாவட்டங்கள், வட கடலோர மாவட்டங்களுக்கு இருபத்தி ஒன்பது முப்பது தேதிகளில் கண்டிப்பாக சிறப்பான மழைப்பொழிவு. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் இப்போ இந்த சுற்று மழைப்பொழிவு இது விலகி சென்று மீண்டும் கரை அருகே வரும்பொழுது கண்டிப்பாக வட உள் மாவட்டங்கள், வட வட மாவட்டங்களுக்கு என அனைத்து மாவட்டங்களுக்கும் அது மத்திய மாவட்டங்களை கவர் ஆகிடும். இந்த இன்பிட்வீன் அந்த இன்பிட்வீன் வரும்பொழுது கண்டிப்பாக அது மழைப்பொழிவு கொடுத்துவிடும். அது எப்படி, அதாவது எது எப்படியோங்க, கண்டிப்பாக நம்ம சொன்ன மாதிரி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு இந்த சுற்றுலா கிடைக்கும் என்று சொல்லியிருந்தோம். ஆனால் நம்ம எதிர்பார்த்த மழைப்பொழிவு டெல்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறுகிய நேரத்தில் முப்பது டு நாற்பது சென்டிமீட்டர் அளவு எதிர்பார்த்தோம். மழைப்பொழிவானது பொழிந்து வருகிறது. அது எப்படிப்பட்ட ஒரு மழைப்பொழிவு அப்படின்றது இது தீவிரத்தை பொறுத்து அமையும். ஓகே, இது ஆனால் நள்ளிரவில் கண்டிப்பாக மழைப்பொழிவு இருக்குங்க கடலோரத்தில், டெல்டா கடலோரங்களில் இப்போ இன்றைக்கும் நாளைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கனமழை பொழிவு மதியத்திற்கு வரைக்குமே இருக்கும். அதோட தீவிரம்ன்றது உள்ளே வந்து வேறுபடும், அதாவது குறையும் அப்படின்ற மாதிரி இருக்கும் தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்களில். மற்றும் இப்போதைக்கு தென் மாவட்டங்களில் மழைப்பொழிவு இல்லை, அது வேற. ஆனால் மறுமணி நேரங்களில் மிதமாகவும் இருக்கலாம். ஏன்னா இந்த நிகழ்வு வந்து தீவிரமடைந்து வடக்கு செல்கிறது என்பதால் கண்டிப்பாக அது வடக்கு வடமேற்கு திசையில் மேற்கு புறமாகவும் காற்று குவிதல் இருக்கும். அது அங்கே தான் மழைப்பொழிவு. அதாவது சென்னையை கரை கடக்கும் பொழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லூருக்கும் அந்த தெற்கு ஆந்திர பகுதிகளுக்கும் வட வட உள் மாவட்டங்கள் இது கரையை கடந்து உள்ளே போகும்போது அப்படி அந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் பகுதி வழியாக அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு பெங்களூர் வழி அப்படின்ற மாதிரி வழி சென்று அரபிக்கடல் இறங்குவதாக தெரிகிறது. இதன் காரணமாக மழைப்பொழிவு கிழக்கு காற்றை இழுத்து ஈர்த்து ஒரு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். அதே வேளையில் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் மீண்டும் ஒரு சுழற்சி ஒன்று உருவாகி அதுவும் பார்த்தீங்கன்னா தமிழக கரை அருகே, அதாவது புதுச்சேரிக்கும் சென்னைக்கும் இடையே, இப்போ தற்பொழுது எப்படி புதுச்சேரிக்கும் சென்னைக்கும் இடையே பகுதியில் ஏறுது பார்த்தீங்களா, அந்த மாதிரியே ஒரு அமைப்பாக வருகிறது. அது வந்து வட மாவட்டங்களுக்கு, வட உள் மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவை ஏற்படுத்தும் அமைப்பாக தெரிகிறது. அது தீவிரத்தை பொறுத்து எப்படின்றது அது அடுத்தடுத்த நாட்களில் கண்டிப்பாக அறிவிக்கிறோம். இந்த மழைப்பொழிவின் காரணமாக டெல்டாவில் கண்டிப்பாக இன்னும் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரம்க்கு மழை தொடரும். கனமழை முதல் மிக கனமழை, அதீத கனமழை கடலோரங்களில் இருக்கும். உள் மாவட்டங்களில் அடுத்தபடியான இடத்தை பிடிக்கும். இந்த மழைப்பொழிவின் அளவு அப்படின்றது வேறுபடும் வெவ்வேறு இடத்திற்கு ஏற்ற மாதிரி அது நகர்வை பொறுத்து. புயல் அப்படின்ற உடனே சொன்ன உடனே எல்லாரும் அச்சப்பட வேணாம். கண்டிப்பாக இது ஒரு சாதாரண மழை தரும் புயல். அது அப்படியே தீவிரமடைந்து வந்தாலும் அது காற்று அது எவ்வ எவ்வளவு வேகமாக வீசக்கூடும் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா வரும் நேரங்களில் அது கணிக்கப்படும். அது கணிச்சாலும் கண்டிப்பாக அப்டேட்ஸ் கொடுப்பாங்க. அது வரும் மணி நேரங்களில் அது எப்படிப்பட்ட ஒரு நிகழ்வாக இருந்தாலும் அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை வந்து கண் கண்டிப்பாக கவர்மெண்ட் வந்து கையாளும் கையாளணுன்றது ஏற்கனவே அறிவிச்சிட்டாங்க. அதுக்கேற்ற ஒரு சூழ்நிலை போயிட்டு இருக்கோம். நீங்கள் உங்களை பாதுகாத்துக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாழ்வான இடங்களில் இருந்தீங்கன்னா நீங்கள் எல்லாம் ஒரு மேடான பகுதிக்கு போங்க. கண்டிப்பாக புதுச்சேரி டு சென்னை பகுதியில் ஒரு கட கரையை கடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது தற்பொழுது நிலைப்பாட்டில் அது சாத்தியக்கூறாக இருக்கிறது. அது மேலும் வரும் மணி நேரங்களில் அது எப்படிப்பட்ட ஒரு மாறுதல் இருக்கும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அது வானிலையோடு இணைந்தே இருக்கணும். கண்டிப்பாக காற்று அச்சம் வேண்டாம். மழை தரும் நிகழ்வு தற்பொழுது டெல்டா கடலோரம் நல்ல ஒரு வலுவான மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் பெய்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் வட மாவட்டங்களுக்கும் வட உள் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு இருக்கிறது. இது அடுத்தடுத்த நாட்களில் இந்த நகர்வு வந்து மாறும் பொழுது மழைப்பொழிவு அங்கேயும் வரும். கண்டிப்பாக இந்த நிகழ்வினால் தமிழகத்திற்கு ஆங்காங்கே ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அடுத்த நிகழ்வும் இதோடு இணைந்து ஒரு நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். வானிலையோடு இணைந்திருங்கள். வானிலை எப்பொழுதும் மாறுதலுக்கு உட்பட்டது. நன்றி, வணக்கம்.